வாராரு வாராரு நமக்கானவரு நாயினாரு தோளோடு தோளாக நிப்பார் நம்ம தலைவரு தமிழகம் தலை பிரதமர் மோடியின் பிரதிநிதியாக எளிய மக்களின் குரலா நாள் குறிக்கப்பட்டு விட்டது நேரம் குறிக்கப்பட்டு விட்டது இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு மே நிச்சயமாக ஆட்சி மாற்ற உறுதி தமிழா திமிரினா கண்டதும் பंगल போகும் தமிழா ஆண்டது போதும் மக்கள் ஆனது போதும் தெரிதெனினும் பாவின் மாங்கியே hội போ தமிழா திமுக மற்றும் காங்கிரஸ் 2 சைட்ஸ் ஆஃப் தி சேம் பாயிண்ட் है திமுக और कांग्रेस का मतलब है बीच तरफचं वन फैमिली रूल எந்த நாட்டிலாவது தகப்பன் முதலமே மகன் துணை முதலமைச்சர் மற்றொரு மகன் மத்திய அமைச்சர் கேரன் மத்திய அமைச்சர் மகள் நாடாளுமன்ற உறுப்பினர் இத்தனை பறவைகளை ஆக்கிரமித்துக்கொண்டு கொண்டு அழுக்கை தின்கின்ற மீன்கள் போல அதிகாரத்தை குதிரை தின்கின்ற இது போன்ற குடும்பம் ஒன்று உலகத்தின் வேறு எந்த மூலையிலாவது இருக்கிறதா ஊரில் சட்டம் ஒழுங்கு சந்தி சிரிக்குது ரோட்டில் டாஸ்மாக் சரக்கு ஆறா ஓடுது குடும்பம்